இரு இரு, இன்னும் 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 முக்கியமானதுக்கே போகல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான். இப்ப tamilnadu நீ என்ன நினைக்கிற? நமக்கு அது தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு நினைக்கிற. அது இல்ல. நமக்கு வந்துடா ஒரு ஆண்டுக்கு 980 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. 2 பருவங்கள்ல மழை, ஒண்ணு தென்மேற்கு பருவம், ஒண்ணு வடகிழக்கு. இந்த 2 பருவ மழையிலையும் நமக்கு வந்து 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. குறைஞ்சது டிஎம்சி கணக்குல 4000, 4300, 4500 டிஎம்சி தண்ணீர் பெய்யுது. இப்ப 4300 டிஎம்சின்னு வச்சுக்கோ. இதுல என்ன கொடுமைன்னா, பல இதை நம்ம சேமிக்காதனால அது நீராவியாகி போயிருது. பல இது இந்த கழிவு நீர்களை விட்டு நாசம் பண்ணிடுறோம். பல இதை சேமிக்காம ஏரி குளங்களை, குட்டை கம்மாய்களை, தாங்கல்களை, ஏந்தல்களை வெட்டி சேமிக்காம கடல் கொண்டு விட்டுறோம். இப்ப எப்படி சீமான் சரி செய்வ? 950 மில்லிமீட்டர் 1000 டிஎம்சி 1300 தான் எனக்கு அதிகபட்சமா பயன்பாட்டுல இருக்கு. அப்ப நான் என்ன செய்யறேன், இன்னும் ஒரு 500 600 டிஎம்சி சேமிக்கிற வேலையை செஞ்சுட்டேன்னா நான் எவனுக்கிட்டையும் கையேந்தி தண்ணீருக்கு நிக்க வேண்டியதில்லை. அப்ப நான் என்ன சொன்ன, அதிகாரத்துக்கு வந்தவொடனே நான் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுவேன், கர்நாடகாவில இருந்து எனக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறக்க கூடாது, பெரிய வெள்ளமா இருந்தாலும் அதை சிக்கி சாயமே ஒழிய எனக்கு தண்ணி தரக்கூடாது. அப்பா நல்லுசாமி சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா எனக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் தேமிக்க கொள்ள ஆற்றல் கரிகாலன் பேரனுக்கு இருக்குமா இருக்காதா? போர்க்கால நடவடிக்கையில் 10 ஏக்கர், 20 ஏக்கர், 100 ஏக்கர், 50 ஏக்கர், 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டும் போது இங்க வா என்னை காப்பாத்து நீ ஆத்தால பையன் கத்துறான்டா, நான் அவன் மயம் போய் கேட்கிறேன்டா, இதுல 1000 ஏக்கர்ல ஏறி வெட்டுவான் ஆத்தானா எடுத்துக்கடா நான் பெத்த மகனேன்னு சொல்லுவான்டா. வெட்டுவேன் நீரை தேக்கு. சரி, ஏரினா 2000 3000 ஏக்கர்ல இருக்கிறதா ஏரின்னு நினைக்காத. சின்ன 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 தரம் நீ எழுதி வச்சுக்கடா. விண்ணூர்தியில் பயணிக்கிற போது குனிந்து பார்த்தால் தேகத்தில் எப்படி தேமல் விழுந்து கிடக்குமோ அப்படி என் தேசத்தில் பார்க்கிற இடமெல்லாம் நீர் தேமல்கள் விழுந்து கிடக்குமா. சாலையில் சென்றால் பசுஞ்சோலை சாலைகள், 10 கிலோமீட்டர் வெறும் பனை, 10 கிலோமீட்டர் வெறும் நாவர், 10 கிலோமீட்டர் கனிக்கொன்றை, பனிக்கொன்றை, வேம்பு, புங்கை, பூவரசு, புலி மரமா இருக்கும்டா. திருமணம் 1000 ஏக்கர்ல ஆடுடா, 1000 ஏக்கர்ல மாடுடா, கூட்டு வேளாண் பண்ணைடா, இல்லைன்னா நீர் தேக்கம்டா, இல்லைன்னா காடு வெற்றிடம் என்று ஒற்றட இருக்கிற.